எனக்கு ஃபஸ்ட் டைமே அந்த மாதிரி ஒரு கேர்ள் லீட் ரோல் கிடைக்கிறது ஃபஸ்ட்டு ஃபிலிம்லவே. ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஒரு ஷாட் வரும், அந்த ஃபிங்கரை இப்படி மடிச்சு ஸ்டைலாக இப்படி பண்ணும். ஆமாம், என்ன மாமா அப்படியே ரஜினி சார் ஸ்டைலில் பண்ணுறீங்க.
ஓ! தாரா, விருந்தினர் பக்கத்தோட கெஸ்ட் யாருன்னு சொல்லிடலாமா?
சொல்லிடலாம். பரிசு திரைப்படம் மூலம் தமிழ் சினிமாவில் கதாநாயகியாக அறிமுகமாகி இருக்கும் jaanvekaa அவர்களே இன்றைய நம் விருந்தினர். வணக்கம்,
வணக்கம்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
எப்படி இருக்கீங்க?
Fine fine.
ஓ.
ஸோ ரீசெண்டாக உங்க பரிசு மூவி ரிலீஸ் ஆக போகுது. ஆஸ் ஆக்ட்ரஸாக வந்துட்டு எந்த அளவுக்கு உங்களுக்கு இந்த விஷயம் ஹாப்பியா இருக்கு?
ஹாப்பினஸ் வந்து எந்த அளவுக்குன்னு சொல்லவே முடியாது மேம். அது ஹியூஜ் ஹாப்பினஸ். இது வந்து எனக்கு என்னுடைய ட்ரீம். ஸோ அந்த மூவி வருதுன்னா அது ஆடியன்ஸில் ரீச் ஆகிட்டு அவங்களோட ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்கும், அதெல்லாம் ரொம்ப ஒரு ட்ரீமாக இருக்குது எனக்கு வந்து. அது ரியலாக பார்க்கணும். ஸோ பார்க்கும்போது அது அந்த ஃபீல் வந்து சொல்ல முடியாதுல்ல. நம்ம ஒரு ஒரு சுச்சுவேஷனுக்கு ஒரு ஒரு மாதிரி ஃபீல் பண்ணோம். அது இவ்வளோன்னு நம்ம சொல்ல முடியாதுல்ல. பட் ஆல்ரெடி ஐசா அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வந்து பார்த்தாங்க.
ம்.
தனலக்ஷ்மி காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்துட்டு நல்லா அப்ரிஷியேட் பண்ணி நல்லா அப்ளாஸ் பண்ணாங்க. ஸோ மூவி பார்க்கும்போது ஒரு 9 to 10 பிளேஸில் வந்து அப்ளாஸ் பண்ணியிருக்காங்க.
Super.
அந்த டைலாக்ஸ் வந்துட்டு ஒரு ஸ்வீட்டாக ஷார்ட்டாக இருக்குது. ஸோ ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து ஒரு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது டைலாக் வந்து ஒரு சொல்லும் போது.
Okay
நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டடீஸில் இருந்து தென் பேரண்ட்ஸ் பற்றி எய்ம் ஃபோக்கஸ் பண்ணிட்டு தென் அந்த தூய்மை இந்தியான்ற ஒரு சாங் பண்ணியிருக்கோம்.
ஓகே. ம்.
அந்த அதை பற்றி சொல்லும்போது அதில் இன்க்ளூடிங் எல்லாமே வரும். ஆல் நம்ம இருக்கிற பிளேஸ் வந்து நீட்டாக வச்சுக்கணும்.
okay
ஸோ ரெயின் வாட்டர் சேவ் பண்ணணும், ட்ரீஸ் வந்து நிறையா வைக்கணும்.
ம்.
நீங்கள் வந்து வில்லேஜ் வந்து நீங்கள் நல்லா வச்சுக்கணுன்னா நீங்கள் நல்லா இருப்பீங்க, உங்கள் ஃபேமிலிஸ் உங்கள் சில்ட்ரன் நல்லா இருப்பீங்க. ஸோ இந்த மாதிரி சொல்லும் போதெல்லாம் வந்து அந்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அது எவ்வளோ அட்டென்ஷனில் அந்த மீன் ஃபோக்கஸ் பண்ணி பார்த்துருக்காங்கன்னு அப்போ தான் தெரியும்.
okay
நான் நினைப்பேன் சும்மா ஜாலியாக போய் பார்த்துட்டு வந்துடுவாங்கன்னு சொல்லி.
okay.
பட் அவங்களோட ஃபோக்கஸ் வந்து அந்த டைலாக் கரெக்டாக வரும்போது கரெக்டாக அப்ளாஸ் அடிக்கிறாங்க. அது வந்து
Wow.
So nice.
ரொம்ப ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் ரியலாக பார்த்தது. நெக்ஸ்ட் வந்து ரிலீஸ் அன்னைக்கு இன்னும் ரியலாக பார்க்க போகிறோம்.
<laughs> So nice.
Okay. So படத்தை பத்தி
ஆக்சுவலி நீங்களும் ட்ரைலர் எல்லாம் பார்த்துருக்கீங்க. ஸோ நீங்களே ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணீங்க, ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க.
ம்.
ஸோ நான்
ஸோ படத்தை பத்தி வந்துட்டு நிறைய விஷயங்கள் பேசலாம். பட் அதுக்கு முன்னாடி இது உங்களோட முதல் படம் அண்ட் எப்படி இந்த வாய்ப்பு கிடைச்சது?
yes ma'am. First director and producer Kala Alluri madam, அவங்களுக்கு தான் thanks சொல்லணும் நான். அவங்க ஆக்சுவலி ட்ரை பண்ணும்போது இந்த கேரக்டருக்கு நான் ஆப்டாக இருக்கும்னு சொல்லி ஆஃபீஸ்க்கு வர சொன்னாங்க. ஸோ போயிட்டு ஒரு 2-3 டைலாக்ஸ் கொடுத்துட்டு நீங்கள் இது சொல்லணும்னு சொன்னாங்க. நான் வந்துட்டு ஓகே, அது டைலாக் வந்து நெக்ஸ்ட் ஆஃபீஸில் நெக்ஸ்ட் ரூமில் நீங்கள் உட்காந்துட்டு அது பாருங்கள் பாருங்கள், நான் கூப்பிட்றப்போ வந்து சொல்லணும்னு சொன்னாங்க. ஸோ நான் என்ன பண்ணேன், சரி ஓகே அதை எடுத்துகிட்டு ரொம்ப டென்ஷனாக ஃபஸ்ட்டு பார்த்துட்டு இருக்க ஒரு டென்ஷனாக எப்படி சொல்லணும் என்னன்னு சொல்லிட்டு. ஸோ பார்க்கும்போது அசோசியேட் டைரக்டர் சொன்னாங்க, மேம் டென்ஷன் எல்லாம் ஒன்றும் ஆகாதுங்க, ரிலாக்ஸ்டாக இருங்க, நீங்கள் பாருங்கள், பார்த்துட்டு நேச்சுரலாக பண்ண போதும்.
சொன்னாங்க. சரி ஓகேன்னு சொல்லி நான் வெயிட் பண்ணுறேன் சொல்லிட்டு நான் வந்து பக்கா ரெடியாக இருக்கேன், டைலாக் எல்லாம் வச்சுட்டு மேடம் எப்போ கூப்பிடுவாங்க பார்த்தா அன்றைக்கி எதுவுமே இல்லை மேம், நீங்கள் கிளம்பலாம் எனக்குன்னு சொல்லிட்டாங்க.
ஆ.
எஸ். ஸோ நெக்ஸ்ட் டே இல்லை, தேர்ட் டே வந்து வர சொன்னாங்க. ஆஃபீஸ்க்கு போனோம். ஸோ போன உடனே நான் 2 டேஸ் ஆயிடுச்சா, ஓகே. அது ஒரு திங்கிங்காகவே இருந்தது, என்ன மேடம் என்ன சொல்லுவாங்க, அன்றைக்கி டைலாக் பேச சொன்னாங்களே அப்புறம் பேசலையே. ஒரு 2-3 கேர்ள்ஸும் வந்துட்டு போனாங்க. சரி என்ன எப்படி இருக்குன்னு தேர்ட் டே போன உடனே விஷ் பண்ணிட்டா, சரி உட்காருமான்னு சொன்னாங்க. நெக்ஸ்ட் ஒரு 10 to 15 minutes கழிச்சு கூப்பிட்டுட்டு டைலாக் ஓகேவான்னு கேட்டாங்க.
ம்.
சரி ஓகேன்னு சொல்லிட்டேன். சரி சொல்லுங்கன்னு சொன்னாங்க. சொன்னேன் நான் வித்தின் 1 மினிட் நான் வந்து ப்ரிப்பேர் பண்ணி சொல்லிட்டேன். நான் கரெக்டாக இருக்குமா, ஜஸ்ட் கொஞ்சம் மாடிஃபை பண்ணால் நல்லாயிருக்கும், ஓகே நீங்கள் செலக்டடுன்னு சொன்னாங்க. எனக்கு அது ரொம்ப ஹாப்பியாக இருந்தது.
<laughs> ஓகே.
அது ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் மேம். ஸ்டார்டிங் டே ஒன்லேருந்து இன்னைக்கு வரைக்குமே ஒரு டிஃப்ரெண்ட்டான எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு. ஃபஸ்ட் டைமே அந்த மாதிரி ஒரு கேர்ள் லீட் ரோல் கிடைக்கிறது ஃபஸ்ட்டு ஃபிலிம்லவே. ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருக்கு எனக்கு.
So nice.
அதுவும் என்டையர் ஆல் எல்லாமே வரும். மல்டி டேலண்டட் கேர்ளுன்னா கரெக்டாக ஆப்டாக இருக்கும் அந்த கேரக்டருக்கு வந்துட்டு எல்லாமே இருக்கும்.
ம். அதாவது நீங்க வந்து எல்லா சைட்ஸ்ல இருந்தும் உங்கள நாங்க பாக்குற மாரி இருந்தது.
எஸ்
எனக்கு பர்சனலா எப்படி இருந்ததுன்னா, பரிசு வந்து உங்களுக்கு ஒரு பரிசாவே அமைஞ்சிருச்சு அப்படிங்கிற மாரி இருந்தது இல்லையா?
எஸ் எக்ஸாக்ட்லி எக்ஸாக்ட்லி.
இங்க பாக்குறதுக்கு அடக்கமா அப்படியே அழகா உட்கார்ந்துருக்கீங்க.
இல்லை மேம், ஆக்சுவலி
ஆனா படத்துல வந்து ஆக்ஷன் சீக்வன்ஸ் பண்ணீங்க பாருங்க, எங்கேயோ போயிட்டீங்க.
இல்லை ma'am, it is true. Actually எங்கள் டீமில் கூட சொல்கிறாங்க, பார்க்குறதுக்கு ஜானு வந்து அப்படிதான். ஆக்சுவலி என் கேரக்டரே ரொம்ப சாஃப்ட்டு.
ஆ.
ஐ மீன் ஒரு சத்தமாக கூட பேசினா எனக்கு சவுண்ட் அண்ணா இவ்வளோதான் வருது அவ்வளோதான், அந்த மாதிரி ஒரு சாஃப்டான கேரக்டர் தான்.
<laughs>
But character wise real acting is my passion. அதனால் வந்துட்டு அங்கே போயிட்டான்னா எதுவுமே இல்லை, எது சொன்னாலும் மாஸ்டர் சொல்லுவாங்க, டான்ஸாக இருக்கட்டும் ஸ்டண்ட்டு வந்து எதுவும் டூப் எல்லாம் எதுவும் இல்லை மேம், நானே ரியலாக பண்ணேன்.
ம். ம்.
ஃபஸ்ட்டு வந்து ரொம்ப ஸ்டைலிஷாக நல்லாயிருக்கும் ஃபஸ்ட்டு ஸ்டண்ட் வந்து அந்த சேஞ்சிங் அது வருது.
ஆமா.
ஜஸ்ட்டு எல்லாமே ஃபஸ்ட்டு செகண்ட் டேக்கே ஓகே.
ம்.
ஃபஸ்ட்டு வந்து எனக்கு என்னென்னா அந்த ரோப் ஷாட் எல்லாம் வரும். ஸோ வரும்போது அது ஃபஸ்ட்டு டெக்னிக்காக தெரியாது. ஸோ ஜானு இப்படி தான் பண்ணணுமா, இப்படி ஓகே ஃபஸ்ட்டு கரெக்டாக பண்ணிட்டு நெக்ஸ்ட் டைம் கொஞ்சம் இப்படி பண்ணி பாருங்கள் கரெக்டாக வந்துடும்னா 100% அது கரெக்டாக வருது. எல்லாமே ரோப் ஷாட் நல்லாயிருக்கும். ரெண்டு ஸ்டண்ட்லுமே ரோப் ஷாட் இருக்குது.
ஓகே. இந்த ஆக்ஷன் சீக்வன்ஸ்க்காக நீங்க தனியா ஏதாவது கிளாஸஸ் ஏதாவது போனீங்களா? இல்ல மாஸ்டர்ட்ட தனியா லேர்ன் பண்ணீங்களா?
ஆக்சுவலி இளங்கோ மாஸ்டர் தான் கொஞ்சம் ட்ரைன் அப் பண்ணாங்க.
ம்.
ஒரு இவ்வளோ டேஸ்ன்னு கவுண்ட் பண்ணுறதை விட கொஞ்சம் நாள் எனக்கு ட்ரைன் அப் பண்ணாங்க. அது கொஞ்சம் எனக்கு சப்போர்ட்டிவாக இருந்தது, ஃப்ளெக்சிபிளாக இருந்தது பாடிக்கு.
ம்.
பட் அங்கே ப்ராக்டிஸ் பண்ணது எதுவுமே இங்கே ஆன் the spot வராது. பட் அது ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது எனக்கு. ஸோ ஃபஸ்ட்டு ஃபைட் வந்து கோட்டி மாஸ்டர்.
ஆ.
அது வந்து ஒரு யங்ஸ்டர்ஸ், அதை சேசிங், அந்த சுச்சுவேஷனுக்கு எல்லாமே கரெக்டாக சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி தான் மேடம் பண்ணியிருக்காங்க. அது ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணும்.
அது ரொம்ப நல்லா இருக்கும். அந்த யங்ஸ்டர்ஸு அந்த இது கிளைமேக்ஸ் வந்துட்டு வில்லனுக்கும் எனக்கு வரும் அந்த டக் ஆஃப் வார்.
ம்.
அது கொஞ்சம் சீனியர் மோஸ்ட் ஃபைட்டர்ஸ் எல்லாருமே, பட் ரொம்ப கேரிங்காக பார்த்தாங்க.
ம்.
நிஜமாக அவங்க எல்லாருக்கும் ரொம்ப thanks சொல்லணும். இதை ஃபஸ்ட்டு பண்ணவங்களா இருக்கட்டும், அவங்க சிஸ்டர் சிஸ்டர் இல்லை இப்படி பண்ண சிஸ்டர் அப்படி சொல்லும் போதே நமக்கு ஒரு எனர்ஜெட்டிக்காக இருக்கும்.
<laughs>
இல்லைன்னா ஆல்ரெடி ஒரு டூப் இருக்கும், நாங்கள் பண்ண வேண்டாமே வேண்டாம் நானே ட்ரை பண்ணுறேன். ஸோ அவ்வளோ ஹைட் இருக்கும், ஒரு 100 ஃபீட் இருக்கும் க்ரேனு.
ம்.
அங்கேருந்து இப்படி ஒரு ஜம்ப் பண்ணும். அதில் ஒரு ஆக்சுவலி ஒரு ஷாட் வரும், அந்த ஃபிங்கரை இப்படி மடிச்சு ஸ்டைலாக இப்படி பண்ணும். ஆமாம் என்ன மாமா அப்படியே ரஜினி சார் ஸ்டைலில் பண்ணுறீங்க.
ஓ!
இல்லை
அப்படியே அழகா இப்படி செஞ்சு கூட காமிச்சீங்க போலயே இப்போ. ஆ.
அது அந்த ஃபிங்கர் அது வந்து ஒரு 40 ஃபீட் இருக்கும் க்ரெயினில் அங்கிருந்து அந்த ஷூட் பண்ணாங்க.
ம்.
நமக்கு பார்க்கும்போது ரொம்ப சிம்பிளாக தெரியும், பட் எப்பவுமே அந்த ஹைட்டில் அது பண்ணியிருக்காங்க. எல்லா சீன்ஸுமே ரொம்ப நல்லா இருக்கும்.
ஆ.
அது என்னன்னா அதுக்கு ரொம்ப thanks சொல்லணும் டைரக்டர் கலா மேடம்க்கு.
ம்.
வந்துட்டு ஒரு டிஃப்ரெண்ட்டாக அது கிராஃப் பண்ணியிருக்காங்க சப்ஜெக்ட்டு. ஃபர்ஸ்ட்ல இருந்து ஒரு காலேஜ், அப்புறம் வந்துட்டு ஒரு கல்டிவேட் பண்ணுறது. ஸோ என்ன எதுவாக இருந்தாலும் என்னால் முடியாதுன்னு சொல்ல மாட்டாங்க, எல்லாமே பண்ணுவாங்க.
ம்.
ஸோ ஹாலிடேனா கல்டிவேட், ஸோ விவசாயம் பண்ணுவாங்க.
யா.
ஸோ நிறைய இருக்குமா. அவங்க சொல்லுவாங்க என் ஃப்ரெண்ட்ஸு, என்ன ஜானு எங்கே போயிருக்கு, சண்டே எங்கே போனால் அவங்க எங்கே போவாங்க, விவசாயம் தான் பண்ணிட்டு இருப்பாங்க போயின்னு சொல்லுவாங்க.
<laughs>
ஸோ அங்கே போயிட்டு நம்ம திட்டங்கள் இப்படி கவர்மெண்ட் எல்லாம் இப்படி பண்ணியிருக்காங்க அத்தை, இது உங்களுக்கு தெரியுமா? ஐயோ எங்களுக்கு தெரியாதுன்னு. ஸோ இன்னைக்கு சண்டே, நாளைக்கு போய் முதல் வேலை அது பாருங்க. ஸோ இப்படி சொல்றது அது நிறைய விஷயங்கள் வந்துட்டு மக்களுக்கு ரீச் ஆகும், ஒரு யூஸ்ஃபுல்லான இதுவாக இருக்கும்.
ம்.
அண்ட் நீங்க வந்துட்டு இப்போ ஆடிஷன் அப்ப செலக்ட் ஆனதுக்கு அப்புறமா இந்த கேரக்டருக்காக உங்களை நீங்க பில்ட் பண்ணிக்கிறதுக்கு எந்தெந்த மாதிரியான விஷயங்களை ஃபாலோ பண்ண சொன்னாங்க ஆக்டிங் வைஸ்ல?
ஆக்சுவலி ஆக்டிங் வைஸ் வந்து மேடம் சொல்லிட்டாங்க, ரொம்ப போல்டாக இருக்கணும். ஸோ அங்கே வந்து டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாது. நீங்கள் வந்துட்டு ஃப்ரீயாக இருக்கும்போது இந்த கேரக்டர் எப்படி பண்ணணும், எப்படி பண்ணால் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும், ஸோ அது கொஞ்சம் நீங்கள் பண்ணி பாருங்கன்னு சொன்னாங்க. ஸோ நான் அது சம்டைம்ஸ் காஸ்டியூம்ஸ் கூட வந்து ஆக்சுவலி டோட்டலாக நானே பண்ணிக்கிறேன்.
ஓ!
சாங்குக்கும் வந்து டிசைன்லேருந்து சொன்ன மேம் எனக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னா ஓகே கேரியன், பட் நல்லா இருக்கணும், நல்லா இல்லைன்னா நான் ஓகே அக்செப்ட் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டாங்க.
ம். ம்.
ஸோ அதனால காஸ்டியூம்ஸ்லேருந்து கேரக்டர் எப்படி இருக்கணும், ஸோ ஒரு என்சிசி ட்ரெஸ்ஸு இருக்கு, ஸோ எல்லாமே ஒரு பர்ஃபெக்ஷனாக மேக்ஸிமம் நான் பெட்டராக பண்ணுறதுக்கே ட்ரை பண்ணுவேன் ஆல்வேஸ் வந்துட்டு.
ஓகே.
அதனால நல்ல அவுட்புட் நல்லா வந்திருக்கும்.
Okay.
okay.
So acting wise stunt, dance எப்படி பண்ணணும், ஸோ எல்லாமே இருக்கும்போது கூட ஸோ சாங் வச்சுட்டு அப்படி கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணுறது, ஸ்டண்ட்டுன்னா கூட வீட்டில் வந்து ஃபியூ இது வந்துட்டு நானே செல்ஃபாக பண்ணுறது. ஸோ மோஸ்ட்லி எல்லாரும் அப்படி தான் பண்ணுவாங்கன்னு.
<laughs> ஓகே.
ஸோ எல்லாமே அது கேரக்டர் சொன்னதுக்கப்புறம் நான் அதை இன்டேக் பண்ணிட்டு அது மேக்ஸிமம் அதுக்கான எஃபோர்ட் எல்லாம் எடுத்து பண்ணியிருக்கேன்.
இந்த படத்துல வந்துட்டு நிஜமாவே உங்களோட கேரக்டர் ரொம்ப மல்டி டேலண்டட் ஒரு கேர்லா வந்துட்டு இருக்கு.
எஸ், அந்த டயலாகே இருக்கு.
பட் உங்களுக்கு பர்சனலா இது பண்ணும்போது தான் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு அப்படின்னு ஃபீல் பண்றதுன்னா எது?
ஆக்சுவலி கஷ்டமானு ஃபீல் பண்ணலாம். பட் இது வந்துட்டு ஸ்டண்ட் பண்ணும்போது வந்து கஷ்டமன்ற பேஷனில் பெயின் தெரியல. பட் ரொம்ப ஸ்ட்ரெயின் ஆயிடுச்சு.
ம்.
அதெல்லாம் இங்கெல்லாம் அந்த ரோப் ஷாட் எல்லாம் நார்மல் ஜம்பிங் விட அந்த ட்விஸ்ட் இருக்கும். அந்த ட்விஸ்ட் அப்போ வந்து இங்கே அந்த ரோப் எல்லாம் இது பண்ணியிருப்பாங்க.
ம்.
பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா அந்த ஒரு இதில் பண்ணும்போது ஃபுல்லாக ஒரு 15 டேஸ்க்கு அந்த ஸ்ட்ரெயின் பெயின் இருந்தது.
ஓ!
ஸோ லெக் வந்து ஜம்ப் பண்ணும்போது கொஞ்சம் இங்கே அது ஃபஸ்ட் டைம் பண்ணுறதுல நமக்கு அந்த அளவுக்கு ப்ராக்டிஸ் இல்லாதனால அதெல்லாம் கொஞ்சம் இதுவாக இருந்தது.
ம்.
பட் அது எதுவுமே மைண்ட் பண்ணிக்கலாம். மெயின் திங் வந்து அந்த ஏர் இது சிலிண்டர் ஸ்மால் ஒன்று வச்சுருப்பாங்க பாருங்க.
ம்.
ஸோ அதை வந்து நான் லெஃப்ட் லெக்கில் போட்டேன்.
அச்சச்சோ! ஆ. இப்படி பெயின்லாம் நெறைய
போட்டது ஆக்சுவலி போட்டது அது நெயில் வந்து அது வர்றதுக்கு எனக்கு ஒரு 9 months ஆயிடுச்சு. அந்த நெயில் வந்து அகெயின் ப்ராப்பராக வர்றதுக்கு.
அப்பா!
அதுலவே ரன் பண்ணி அதில் வர சாங் ஸ்டார்ட் பண்ணும்போது அந்த ஒரு குடோனில் வந்து என்ன கிட்னாப் பண்ணி அங்கே வந்து இது வச்சுருப்பாங்க.
ம்.
அங்கேருந்து வரும்போது அந்த ஷார்ட். But அந்த பெயின்லவே நான் அது பண்ணியிருக்கேன்.
okay. நீங்க அந்த பெயின் வர டைம்ஸ்ல ஏதாவது பிரேக்லாம் ஏதாவது எடுத்துப்பீங்களா? இல்ல லீவ்?
இல்லை, அது ஆக்சுவலி ஃபஸ்ட்டு சொல்லவே இல்லை. நான் வந்துட்டு எனக்கு வந்து அந்த ஷார்ட் முடிக்கணும், அந்த பிளேஸு என்டையர் இது வந்து நான் அதுக்காக, பட் அந்த பெயின் பேர் பண்ணி நான் வந்து ரன் பண்ணியிருக்கேன்.
ஆ.
நீங்கள் அந்த ஃபேக்ட்ரியில் பார்த்தா தெரியும். ஸோ அதான் லாஸ்ட் கிளைமேக்ஸ் ஃபைட் அது.
ஓகே. ஆ.
ஸோ என்டையர் டீம் இருக்காங்க. நான் வந்து ஜஸ்ட்டு நான் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு டோட்டல் என்டையர் வந்து டே கொலாப்ஸ் ஆகும். அகெயின் எல்லாம் பிளான் பண்ணும்.
க்ரூவே எல்லாரும். ம்.
So I did not mind that pain.
ம். <laughs> Okay. So ஒரு போஸ்டர்ல பார்க்கும்போது ரொம்பவே பியூட்டிஃபுல்லா அப்படியே டிப் டாப்பா இருந்தீங்க. அந்த என்சிசி ட்ரெய்னிங்ல இருக்கக்கூடிய ஒரு போஸ்டர் வந்து வெளியிட்டிருந்தாங்க இல்லையா?
Yes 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 ma'am, yes ma'am.
So அந்த ட்ரெய்னிங் விஷயங்கள் எப்படி நடந்தது?
அது ஆக்சுவலி ரொம்ப நல்லா இருக்கும், கொஞ்சம் காமெடியாக இருக்கும். பட் என்சிசின்றது சீரியஸ்.
ம்.
நான் வந்து அது என்னோட எய்ம், எனக்கு மோட்டிவேஷன். மற்றவங்களுக்கு அப்படி இருக்காதுல்ல. அதில் ஹீரோ கேரக்டர் வந்து என்ன பண்ண கன் ஷூட் பண்ணோம். நாங்கள் போய் பண்ணும்போது எய்ம் பண்ணி பண்ணுங்கன்னா அவங்க எங்கேயோ சுடுவாங்க. அது எங்கேயோ என்னடா இப்படி சுடுற நீ, இது தோசை சுட வருமானா?
ம்.
தோசை சுடெல்லாம் வராது மாஸ்டர், சாப்பிடதான் வரும் சொல்லுவாங்க.
<laughs> ஆ.
அப்பெல்லாம் இன்னொரு கேர்ள் வரும், அவங்க கரெக்டாக எய்ம் பண்ணுங்கம்மா, அவங்க எங்கேயோ பண்ணுவாங்க. ஏம்மா நீங்கள் எல்லாம் என்சிசிக்கு வருவீங்க அவங்க சொல்லுவாங்க.
ம்.
அப்போ என்னுடைய க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் வந்து அங்கே என் வந்து ஹைப் பண்ணி ரொம்ப இது பண்ணிட்டு இருப்பாங்க.
ம்.
ஸோ அதெல்லாம் கொஞ்சம் காமெடியாக இருக்கும்.
அண்ட் இந்த படத்துல வந்துட்டு நரேன் சார் உங்களுக்கு அப்பாவா நடிச்சிருக்காரு.
எஸ்.
அவரோட ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது?
ஸோ ரொம்ப நல்லா இருந்தது மேம். ஆக்சுவலி ரியல் வீட்டில் எங்கள் அப்பா எப்படி இது பேம் பண்ணுவாங்க, எப்படி இது மோட்டிவேட் பண்ணுவாங்க, அது விட இவங்க வந்துட்டு நல்லா ரொம்ப ஜாலியாக பண்ணுவாங்க. இப்போ வீட்டில் வந்து ஒரு விஷயம், வாமா ஜானு நீ வாமா ஒரு விஷயம் சொல்லணும், அது வந்து என் 10 பேப்பரில் ஆர்டிக்கல் வந்திருக்கும். அப்போது அம்மா அப்பா கூப்பிடுறது, அவங்களோட அந்த ஹாப்பினஸ் பார்க்கும்போது ஸோ ரொம்ப எனக்கு என்ன சொல்கிறது, ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஒரு நல்லா கோஆப்ரேட் பண்ணுவாங்க. இப்போ நாங்கள் வந்து அந்த ட்ரெயின் பண்ணும்போது இப்படி பண்ணணும், நான் வந்து பிஃபோராகவே அதை ஷூட் பண்ணிடுவேன். ஏன் இப்போ இப்படி பண்ணிட்டா, நான் சொல்லாமே பண்ணிட்டு கரெக்டாக எய்ம் பண்ணி தான் பண்ணணும். அதில் ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக, நான் வந்து பெரிய ஆர்டிஸ்ட்டு, சீனியர் ஆர்டிஸ்ட் அந்த மாதிரி ஒரு இது இல்லாமல் ஒரு நல்லா கோஆப்ரேட் பண்ணி பண்ணியிருக்காங்க.
ம்.
அது அப்பா பொண்ணுன்றதுக்கு ஒரு கரெக்டான இது, ஒரு மோட்டிவேஷன். அதனால அப்பா இல்லாதவங்க எல்லாம் கூட பார்த்தா ரொம்ப நல்லா இருக்கும்.
<laughs>
பட் எல்லாரும் பார்க்கணுமா.
ம்.
நான் என்ன சொல்கிறேன்னா, மூவியில் என்டையர் இதே ஒரு ஃபேமிலியோட ஒரு கம்ஃபர்டபுளாக உட்காந்து பார்க்கலாம் மூவி.
ம்.
சாங்ஸ் கலர்ஃபுல்லாக இருக்கும் எல்லாமே, ஒரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட், ஒன் வெஸ்டர்ன் ஃபோக், தூய்மை இந்தியா சாங், தென் கிளைமேக்ஸ் வந்து வித் சாங் அண்ட் ஃபைட்டு, ஒன்று இன்ட்ரடக்ஷன் சாங். ஒரு ஃபேமிலி உட்காந்தா கம்ஃபர்டபுளாக அந்த சீன் வரும்போது எப்படி அந்த ஃபீல் இல்லாமல் பார்க்கலாம். ஒரு சைல்ட்ல இருந்து பார்க்கலாம். மூவிக்கு வந்து you certificate கொடுத்துருக்காங்க.
ஓ!
ஆக்சுவலி சென்சார்லவே அப்ரிஷியேட் பண்ணாங்கம்மா.
Nice, nice. Okay. So படத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ட்ரையாங்கிள் லவ் மாதிரி எங்களுக்கு தெரிஞ்சது.
Yes
ஒருத்தங்க என்னன்னா உங்களை செட்ல வந்து ஜான் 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 ஜான்னு கூப்பிட்டாங்களாம். இன்னொருத்தவங்க வந்து பாசம் மழையா பொழிஞ்சிருக்காங்க. ஐயோ நீ பார்க்க மாட்டியா அப்படிங்கிற மாதிரி மொமெண்ட்ஸ்லாம் இருந்ததாமே படத்துல நடந்த அந்த Triangle love ஸ்டோரி.
yes yes ma'am, correct. அது எஸ் எஸ், அது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட் ஆக்சுவலி. அது ஒரு ஹியூமரஸாகவும் இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும். அவங்க வந்து ஒரு கேரக்டர் எப்படின்னா கிரண் பிரதீபன் பண்ணியிருக்காங்க. இன்னொருத்தர் ஜெய்பாலா. கிரண் எப்படின்னா காலேஜில் இருப்பா, எப்போ பார்த்தா வெயிட்டிங், எப்போ வருவாங்க அவங்க சொல்லுவாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஏண்டா காலையில இருந்தே எங்கள் உயிர் வாங்குற நீங்கன்னு. இல்லை இல்லை ஜான் ஜான், எனக்கு வந்து 7 லவ் ஃபெயில்யூர் ஆயிடுச்சு, இது 8வது லவ், என்னோட அஷ்டலக்ஷ்மி வருவாங்க, என்னோட அஷ்டலக்ஷ்மி அப்படிதான் சொல்லுவாங்க அவங்க.
ஆ.
பார்த்தா ஜானுன்னு கூட சொல்லுவாங்க, ஜான் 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 ஜான்னு சொல்லுவாங்க. அதுவும் அவங்களோட பாடி லாங்குவேஜ் பார்க்கணும். ஸோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ரியலாக இருக்கும்.
ம்.
அப்படி அவங்க ரியல் எப்படி பண்ணுவாங்களோ, ஒரு ஆர்டிஃபிஷியல் அந்த மாதிரி இல்லாமல். ஸோ ஒரு 3-4 டைம்ஸ் அடி வாங்கியிருக்காங்க.
ம்.
அடி வாங்கினாலும் அப்படிதான் சொல்லி, எஸ் நான் தான் அடிப்பேன், யாரும் என்ன அடிக்க முடியாது.
நீங்க அடிச்சீங்களா? ஆ. ஆ. நீங்க வேற ஆக்ஷன்ல கத்துக்கிட்டு வச்சிருக்கீங்க. ஆ.
இல்லை இல்லை மேடம் அந்த அளவுக்கு வந்து கேரக்டர் பக்காவாக பண்ணியிருப்பாங்க.
ம்.
நான் தான் அடிப்பேன் எல்லாரையும்.
ஆ.
ஸோ அதனால அடிச்சா கூட ஃப்ரெண்ட்ஸ் இவ்வளோ அடிச்சிட்டாங்க உனக்கு ஒன்றுமே இது இல்லை. என்னுடைய ஜான் என்கிட்ட பேசுவாளான்னு நினச்சி பார்த்தா என்னை அடிச்சிட்டாங்க, அது அடிச்சதே போதும், அவங்க கை என் மேலே பட்டதே
ம். <laughs> ஆ.
அப்படி. ஸோ ரொம்ப நல்லா இருக்கும் அவங்க கேரக்டர். இன்னொருத்தர் வந்து ஃபோட்டோகிராஃபர்.
ம்.
ஸோ அவங்க வந்துட்டு நான் எங்கே போனாலும் கொஞ்சம் ஃபாலோ பண்ணி ஃபோட்டோஸ் எடுக்கிறது, ஆர்டிக்கல் போடுறது, ஸோ அந்த மாதிரி ரொம்ப பொலைட்டாக இருப்பாங்க. ஸோ அப்போ கூட அவங்க என்ன பண்ணுவாங்க, என்கரேஜ் பண்ணுவாங்க. என்ன ரீசன்ன்றது மூவியில் தான் பார்க்கணும், எதுக்காக நான் அக்செப்ட் பண்ண மாட்டேன், அவங்க எப்படி அப்ரிஷியேட் பண்ணாங்க, அப்புறம் என்ன ஃபைனல் ஆச்சுன்றது இந்த மூவியில் தான் பார்க்கணும், ரிவ்யூவில் ஆகும்.
ஓ! ஓகே.
பட் யாருமே ரொம்ப தொந்தரவெல்லாம் பண்ண மாட்டாங்க.
ஃபைன். ம்.
இப்போ எனக்கு ஒரு ப்ராப்ளம்னா 2 மெம்பர்ஸும் வந்து நிற்பாங்க.
ம்.
இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் கேரக்டர் இருக்குது காலேஜில். அவன் வந்துட்டு என்னன்னா பஞ்சு ஃப்ளவர்ஸ் வச்சு ரோசஸ் வச்சுருப்பாங்க எப்பவுமே.
ம்.
அது ஒரு அவங்க ஃப்ரெண்டு வந்து கேட்பாங்க. கேட்கும்போது என்ன சொல்லுவாங்க, என்ன ப்ரோ இவ்வளோ பஞ்சு பஞ்சா எப்போ பார்த்தா உங்கள் கையில் ரோசஸ் இருக்குன்னா. அது இல்லை ப்ரோ, காலேஜ் பியூட்டி வந்து எந்த கலர் ட்ரெஸ்ஸில் வருமோ எனக்கு தெரியாது, அதனால எல்லா ரோசஸ் ஆல் கலர்ஸில் நான் ரோசஸ் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லுவாள்.
ஓ. ம்.
அதுக்கு அவங்க ஜூனியர், அவங்க ஃபஸ்ட் இயர் ஸ்டூடெண்ட், அவன் சொல்லுவான், அப்படியா ப்ரோ எனக்கு இந்த ஐடியா வரவே இல்லை, அதுக்குள்ளே அவங்களுக்கு ஐடியா வரலையே.
ம்ஹ்ம்.
ஓகே. ஸோ நீங்க சொல்லும் போதே வந்துட்டு லைக் ஒரு காலேஜ் பியூட்டியா வந்து இந்த படத்துல இருந்திருக்கீங்க. என்னதான் ஸ்ட்ராங் போல்டு அதெல்லாம் ஒரு சைட்ல இருந்தாலும் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு 3 பசங்க லவ் பண்றது இந்த மாதிரி ஒரு கான்செப்டும் இருக்கு.
எஸ் மேம். ம் ம்
ஒரு ஸ்டோரியில என்ன நடக்குதுன்னு நீங்க சொல்ல வேண்டாம்.
ஆம்.
பட் உங்களுக்கு உங்களோட ரியல் லைஃப்ல இந்த மாதிரி 3 பசங்க ப்ரொபோஸ் பண்ணும்போது எந்த பையனை நீங்க ஓகே பண்ணுவீங்க?
ம் ம் இல்லை மேம், அந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸே வரலையே.
சப்போஸ்
ஏய்.
ட்ரூ,
வந்ததுன்னா அதான் நீங்க தான் நடிச்சிட்டு
ஆ.
வரலையே மேம், வந்தால் தானே தெரியும்.
வந்துட்டீங்கல்ல.
<laughs>
எஸ் ட்ரூ, வரல.
சரி, உங்களுக்கு சப்போஸ் அந்த மாதிரி இருக்கு அப்படின்னா உங்களுக்கே தெரியும் 3 பசங்களும் எப்படின்னுட்டு, நீங்க யாருக்கு ஓகே சொல்வீங்க?
ம் ம் ஆ ஆ சொல்லவே முடியாது மேம், 3 பேரும் நல்லவங்க தான்.
அதுக்கு 3 பேருக்கெல்லாம் சொல்ல
ஐயோ!
சொல்ல முடியாது, அதான் சொல்லிட்டா, சொல்லவே
முடியாது, ஒரு சாய்ஸ்.
ஆ.
முடியாது.
ஓகே.
சோ 3 பேரும் ஃப்ரெண்ட்ஸா பார்த்த மாரி பார்த்திருக்கீங்க இப்போ.
எஸ் எஸ், அவ்வளோதான்.
ஓகே. இத பார்த்தா
வேற எதுவும் மைண்ட்ல வரல, வந்திருந்தா சொல்லியிருக்கலாம்.
இல்லங்க மனசு வலிக்க போகுது பாக்குறேன் அவங்க 3 பேருக்கும் சொல்றேன்.
வெயிட் பண்ணிட்டோம், அப்புறமா பார்க்கலாம்.
Okay, okay, nice. இந்த படத்துல நீங்க நடிச்சதுல இது ரொம்ப சேலஞ்சிங்கா இருந்தது.
ம் ம் ம்
because நிறைய நீங்க ட்ரைனிங் செஷனும் போயிருக்கீங்க, ஃபைட் சீக்வென்ஸ் இருந்திருக்கு. இது ரொம்பவே சேலஞ்சிங்கா இருந்தது.
ம்
பட் நான் எப்படி இருந்தாலும் பண்ணி காமிப்பேன் அப்படின்னு சொல்லி பண்ணி காமிச்ச ஒரு சீன்னா என்ன சீன்?
ம் சீன் விட ஸ்டண்ட் தான் மேம், ஸ்டண்ட்டு தான்.
ம்.
தென் வந்து அந்த இன்சைட் நான் சொல்லுவேன் வில்லனுக்கு அந்த டைலாக், அது ரொம்ப எனக்கு ப்ரௌடாக இருந்தது சொல்லும் போதே. நீங்கள் அது பார்க்கலாம் கிளைமேக்ஸில், அந்த கோடவுனில் என் வந்து கிட்னாப் பண்ணி வச்சுருப்பாங்களே, அப்போ நான் அவங்களுக்கு வில்லனுக்கு சொல்லுவேன், ரொம்ப டேராக சொல்லுவேன். அது அந்த டைலாக் பிடிச்சிருந்தது.
ம்.
இது பண்ணிதாங்கன்னா ஸ்டண்ட் சீக்வென்ஸ் தான். அதையும்
அந்த டேரிங் டயலாக் கொஞ்சம் சொல்ல முடியுமா எங்களுக்காக?
அது ஆர்மி பற்றி சொல்லும் போது என்ன சொல்லுவேன்னா, அந்த கேர்ள்ஸ் எல்லாம் கேட்பாங்க, நம்ம ஸ்டடீஸ் எல்லாம் கம்ப்ளீட் ஆயிடுச்சு, நெக்ஸ்ட் நீங்கள் என்ன பண்ண போறீங்க நீங்கன்னா எல்லாம் சொல்லுவாங்க ஸ்டடீஸு, நெக்ஸ்ட் மேரேஜ் அப்படி.
ம். ம்.
நான் சொல்லுவேன் நான் ஆர்மிக்கு போவேன்னு. ஆர்மியா? ஆர்மின்னா அது உயிர் பணம் வைக்கிற விஷயமாச்சேன்னு சொல்லுவாங்க. நான் சொல்லுவேன் ஆர்மின்றது ஒரு கலாச்சாரம், அது ஆர்மி எல்லாரோட சேர்ந்து இருக்கிற ஒரு குடும்பம். அந்த குடும்பம்ல நான் சத்தா கூட தேசிய கொடியோட கௌரவிப்பாங்க, அதை விட வேற என்ன வேணும்?
ம்.
டைலாக் சொல்லுவேன் நான். அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
ஓ! ஆ.
அது வந்து ஒரு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இப்போ நிறைய கேர்ள்ஸ் வந்து ஆர்மிக்கு போகிறதுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்காங்க. அது அப்போ அப்போ அப்ளாஸ் அடிச்சாங்க.
ம்.
அது எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த டயலாக் வந்து.
ஓகே.
ஓகேங்க.
ஏன்னா நம்ம மோட்டிவேஷனும் அதுதான்.
ம்.
அதனால அது பிடிச்சிருந்தது. நிறைய எல்லாமே பிடிக்கும்.
இருக்கு.
அப்புறம் அந்த டேரா சொல்கிற டைலாக் என்னன்னா, அவங்க கன்று வைப்பாங்க வில்லன் வந்துட்டு.
ம். இப்ப அப்படியே சொல்லுங்க பார்க்கலாம். ம்.
அப்படியே சொல்லுவா, வில்லன் இல்லையே இங்க, நீங்க வந்து நீங்க ஸ்வீட் கேர்ள்ஸா இருக்கீங்க, Cute and sweet.
சொல்லுங்க. நாங்க தான் வில்லன்கள்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்படியே சொல்லுங்க. ஐயோ! Okay. But நாங்க எதிர்பார்க்கிறோம் இல்லையா? கொஞ்சம் எங்களுக்காக.
பட் அவனே நினச்சிக்கோ, வில்லன்னே நினச்சிக்கலாம்.
வில்லன்னு நினைச்சு சொல்லுங்க.
அவ்வளோதான். அவன் வந்து ஆக்சுவலி கன்று வைப்பாங்க.
ம்.
கன்று வச்சோடனே நான் சொல்லுவேன், ஏன்னா கன்று வச்ச உடனே நான் பயந்துடுவேன்னு நினச்சியா, நான் ஒரு ஆர்மி ஆஃபீஸரோட பொண்ணு, தைரியம் இருந்தா சுடுறா சுடுறா பாரு. இவன் கரெக்டா
சுடுறா, சுடுறா, சுடுறாங்கிற.
அதெல்லாம் கையெல்லாம் இப்படி காமிச்சு பண்ணிருப்பேன்.
ஓகே.
பட் இங்க பண்ணல, அது
ஆ ஓகே.
ஓகே.
சடனா வரல. ஆக்சுவலி நம்ம ஒரு ஹாப்பியா பேசுறோம்ல, ஸோ
ம்.
ஓகே.
ஓகே.
அந்த
அண்ட் இந்த படத்துக்கு வந்துட்டு டப்பிங்கும் நீங்க தான் பண்ணீங்களா? இல்ல வேற யாராவது பண்ணாங்க?
இல்லை இல்லை மேம், டப் சொன்னாங்க. நான் சொன்னா ஆக்சுவலி மேம் ட்ரை பண்ணுறானே, இப்போ வேண்டாம் நெக்ஸ்ட் பண்ணலாம்.
இல்ல. ம்.
ஒரு ஃபியூ டைலாக் சொல்லியிருக்கேன், அதர் கேரக்டர்ஸ் சொல்லி
ஆ. ஓ! நீங்க அதர் கேரக்டர்ஸ்க்கு நீங்க டப் பண்ணிருக்கீங்க.
ஜஸ்ட் சொல்லியிருக்கேன் மேம். எப்படி இருக்கேன் என் வாய்ஸ் பார்த்துக்கலாம்.
ஓ! ஓகே. பட் இது கொஞ்சம் ஆச்சரியமா தாங்க இருக்கு.
ஓகே.
லீட் ரோல் பண்ணவங்க வேற கேரக்டர்ஸ்க்காக நீங்க டப்பிங் பண்ணிருக்கீங்கங்கிறது உண்மையாவே ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயமா தான் நான் பாக்குறேன்.
ஏ ஓ ரியலி thank you.
யா. Okay.
பரவாயில்லையே, ஒரு வண்டர்ஃபுல்.
<laughs>
ஏதோ ஒண்ணு நான் பண்ணிருக்கேனே.
அந்த மாதிரி. இப்ப நீங்க ஆர்மி இந்த படத்துக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்கள் இருக்கும்.
ம் ம் ம்
இந்த மாதிரி இருக்கும். இப்ப ஆர்மினா இப்படி எல்லாம் நடத்துவாங்க, ஃபீமேல்ஸ்க்கு இந்த மாதிரி இருக்கும்.
ம்
பட் இந்த படத்தோட கதையை கேட்டதுக்கு அப்புறமா, நடிச்சதுக்கு அப்புறமா நீங்க என்ன ஃபீல் பண்றீங்க?
ம் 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 நான் ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன் மேம். ஆக்சுவலி நான் என்ன சொல்லியிருக்கேன்னா, நான்னா மேடம் எப்படி கிராஃப் சொல்லியிருக்காங்கன்னா, இப்போ ஆர்மிக்கு வந்து கேர்ள்ஸ் நிறைய போகிறாங்க, நிறைய ஃபெசிலிட்டிஸ் கொடுக்குறாங்க, சப்போர்ட் பண்ணுறாங்க. ஆர்மியில் வந்துட்டு முன்னாடி மாதிரி இல்லை, பயந்த மாதிரி இல்லை, இல்லை நிறைய ஜென்யூன். இப்போது ரீசெண்டாக நடந்த சிந்தூரில் கூட மேம் லேடிஸ் தானே பண்ணியிருக்காங்க. அந்த அந்த விஷயம் சொல்லும்போது ரியலி ப்ரௌட்.
ஓகே.
அண்ட்
ஸோ இப்ப படத்துல வந்துட்டு நல்லா கட்ஸா இருக்கீங்க அண்ட்
ம்
<laughs>
நிறைய வந்து பேசுறீங்க. ஸோ ஒரிஜினலா நீங்க யாரு? என்ன படிச்சீங்க? எப்படி உங்களுக்கு இந்த cinema வாய்ப்பு அதெல்லாம் வந்தது?
cinema ன்றது எனக்கு பேஷன் மேம். பை சைல்ட்ஹுட்லேருந்து பேஷன்.
ம்.
அப்போ சின்ன வயசில் பார்த்துட்டே இருக்கோம், ஓ இவ்வளோ நல்லா இருக்கும், அப்போ டான்ஸ் ஆடுவாங்க, அது சும்மா ஏதோ ஒரு ட்ரெஸ்க்கு ஒரு காஸ்டியூம் போட்டு ஆடுவோம். பட் பேஷன் எனக்கு பேஷன் வந்து எவ்வளோ எப்படின்னு சொன்னால் அதை எக்ஸ்பிளைன் பண்ண முடியாதுல்ல மேம். ஒரு ஒரு விஷயம் ஒருத்தருக்கு passion. It is my passion, cinema is my passion.
Oh! Nice.
அவ்வளோதான், ஒரே சிங்கிள் வேர்ட்.
ஓகே. நீங்க ஏதாவது ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கா?
ம் ஆ
நான் இந்த மாதிரி ரோல்ஸ் தான் பண்ணுவேன், லீடா தான் பண்ணுவேன், இல்ல இந்த மாதிரி கிளாத்ஸ் தான், இல்ல காஸ்டியூம்ஸ் தான் போடுவேன் அப்படிங்கிற மாதிரி.
மேம், காஸ்டியூம்ஸ்னா ஆக்சுவலி இந்த மூவியில் போட்டு அக்கார்டிங் டு கேரக்டர் லிமிட் எனக்கு ஓகே, எனக்கு கம்ஃபர்ட் வரைக்கும் ஓகே மேம்.
ம்.
அது மீறி என்ன பண்ண முடியாது, என்னுடைய comfort at the same time character.
ஓ! ம், அண்ட் இன்னொரு விஷயம் நாங்க கேள்விப்பட்டோம்.
அதோட
இந்த படத்துல வந்து ஒருத்தர் அப்படியே டமால்னு வந்து ஸ்கிட்டா எங்கேயோ விழுந்துட்டாராம். கடைசியில மாஸ்டர் மாஸ்டர் அப்படின்னு சொல்லி எல்லா பக்கமும் தேடினதா கேள்விப்பட்டோமே.
எஸ் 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 ஓ எல்லாம் அதெல்லாம்
யாருங்க அது? எப்படி இருக்காரு இப்ப அவர்? ஓகேயா?
ஐயோ fine ma'am, fine fine.
என்னாச்சுன்னு கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஆக்சுவலி கொடை சாங் போயிருந்தோம் மேம். சாங் எல்லா லொக்கேஷன்லாம் பார்த்துட்டு இது பண்ணுறோம். அந்த லொக்கேஷன் பார்த்துட்டு இந்த பிளேஸ்ன்னு இது பண்ணிட்டு இருக்கும்போது அவங்க என்ன பண்ணாங்கன்னா, ரொம்ப நல்லா அழகாக இருக்கு. அவங்க எல்லாம் ஜானு ஜானு இல்லை அப்பா இல்லைப்பா இப்படி பண்ணும்பா அப்படின்னு சொல்ல ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருப்பாங்க மாஸ்டர் வந்துட்டு. எல்லாருமே டீமில் எல்லாரும் கேமராமேன் எல்லாரும் நல்லா ஃப்ரெண்ட்லியாக ஜஸ்ட் லைக் ஹோம் மாதிரி இருக்கும். ரொம்ப ஹார்ஷாக இருக்கிறதோ சத்தமாக பேச கிடையாது. எல்லாம் பார்த்துட்டு ரொம்ப அழகாக இருக்காங்க. ரொம்ப க்ரீனரி, ஒரு மிஸ்ட் எல்லாம் இருக்குது. ஒரு டவுன் இருக்கும், ஒரு 20 ஃபீட் இருக்கும், ஒரு 10 ஃபீட் வரைக்கும் ஒரு இது இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் அப்படி போடலாம். பார்த்துட்டே இருக்கோம். அவன் வேற ஷூ போட்டு மாஸ்டர் வந்து நார்மலாக வரவே மாட்டான். மாஸ்டர் இல்லையா, டான்ஸ் மாஸ்டர், அவங்க எங்கே பார்த்தாலும் ஆடிட்டே இருப்பாங்க. அப்புறம் ஆடிட்டே வரும்போது கரெக்டாக ஸ்கிட்டாகி உள்ளே போயிடும். அதுக்குள்ள சாரி போயிட்டாங்களோ.
<laughs> சரி.
அப்போ வந்து நாங்கள் வந்து ஆக்சுவலி போயிட்டே இருக்கோம். அவங்க பின்னாடி ஆக்சுவலி ஒரு 5 ஃபீட் 6 ஃபீட் போயிட்டே இருக்கோம்.
ம். ம்.
என்ன மாஸ்டர் காணோம், மாஸ்டர் காணோம்னு, மாஸ்டர் மாஸ்டர் ஜானு ஜானு எங்கே இருக்கு, எங்கே மாஸ்டர்னா உள்ள இருந்து ஒரு வாய்ஸ் வருது.
ஆ. ஆ.
ஸோ அப்புறம் போய் நெக்ஸ்ட் அவங்க இருந்தவங்க கொஞ்சம் இது பண்ணால் பட் ஒரு ஹெல்ப் பண்ணாங்க.
ம்.
பண்ணதுக்கப்புறம் மேலே வந்தாங்க. அது ஒரு இன்சிடென்ட்டு. ஸோ ஒரு ஹைட்டில் ஒரு ராக் மாதிரி இருக்கும், அங்கே எந்த சப்போர்ட் இருக்காது.
ம். ம்.
நெக்ஸ்ட்டு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ரொம்ப டீப்பான ஒரு இது எஸ் அஃப்கோர்ஸ் அந்த பிளேஸில் நான் வந்து ஸ்டாண்ட் பண்ணியிருக்கோம்.
கிளிஃபா? ஆ.
ஒரு சப்போர்ட் கூட எப்படி ஜானு எப்படிப்பா பரவாயில்ல மாஸ்டர் பண்ணிடலாம், ஒரு ஷாட் தானா பண்ணிட்டு வந்துடுறேன், ஆனால் கேர்ஃபுல்பா அங்கே
<laughs>
ஆ.
நீங்கள் சொல்லிட்டே இருந்தால் எனக்கு பயம் மாஸ்டர், சொல்லவே வேண்டாம் நான் கேர்ஃபுல்லாக பண்ணிடுறேன் மாஸ்டர்னு சொல்லி அந்த ராக் சைடு.
ம்.
அப்போ வந்து ஆக்சுவலி பேரிக்கா சீசன் அந்த ஃப்ளவர்ஸ் எல்லாம் இருந்து காய் அந்த இது வரல, ஃப்ளவர்ஸ் சீசன் அது ரொம்ப நல்லா, அது ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் தான்.
ஓ! நைஸ்.
அந்த மாதிரி நிறைய இருக்குது.
ஆ.
பட் நீங்கள் நெக்ஸ்ட் டைம் வரும்போது இன்னும் நிறைய விஷயங்கள்
நெறைய பேசுவீங்க.
சரி, ஓகே ஜானு.
இப்போ நிறைய பேசிட்டோம்.
இந்த படத்தை பத்தி நிறைய விஷயங்கள் பேசுறோம்.
எஸ் மேம்.
பட் ஆனா வந்துட்டு உங்களுக்கு இந்த ஆக்டர்ஸ் கூட எல்லாம் நான் நடிக்கணும்னு ஆசைப்படுறேன்ட்டு ஒரு ட்ரீம் இருக்கும்ல, அந்த மாதிரினா எந்தெந்த ஆக்டர்?
மேம் எல்லாரும் மேம் நம்ம இப்போ ஒருத்தர் பேஸ் பண்ணி நினைக்கிறது நம்ம மூவியில் கிடையாது. நமக்கு எந்த ஆப்பர்ச்சுனிட்டி யாரு கூட வருதோ பண்ணணும்.
ம்.
பட் எனக்கும் அந்த கேரக்டரில் இம்பார்ட்டன்ஸ் இருக்கணும்.
ம்.
அதுதான் என்னோட ட்ரீம் வந்து நல்ல கேரக்டர்ஸ் பண்ணும்.
ஓகே. ம்.
நான் இவங்க கூட தான் பண்ணணும்னா நான் ஒருத்தர் நினைக்கிறேன், அது வராமல் இருக்கலாம், வரலாம், அப்படி
ம்.
அதான் அந்த ஒருத்தர் யாரு?
எல்லாம் இல்லை, யாருமே இல்லை. யாரு கூட வந்து அவங்க கூட ஆக்ட் பண்ணுறது தான்.
ம். ஓகே.
ஓகே,
இப்ப நான் ஒரு சில ரேபிட் ஃபயர் மாரி கேட்கிறேன். நீங்க அப்படியே சும்மா ஒரு ஒன் வேர்ட்ல நீங்க ஆன்சர் பண்ணாலே போதும்.
ஓகே.
ஓகேயா?
ம் ஆக்சுவலி இப்போ பரிசு தான், நீங்கள் தான்.
ரீசென்ட்டா நீங்க பார்த்த படம்? ரீசன்ட் கிரஷ்.
இது என்ன
ஏய், நீங்க
it's Recent, yes,
எங்களை இப்ப ரீசெண்டா பார்த்ததால அந்த ரீசெண்டா வீட்டுல உங்களோட கிரஷ் யாரு?
myself.
Myself.
Yes.
Okay.
நமக்கு நம்மளே கிரஷ் இல்ல மேம், நமக்கு நம்மளே வந்து
இல்ல இல்ல, yes, myself first, myself, see, myself first.
Okay okay.
After that நீங்க தான் இங்க. Recent.
ஐயோ, நீங்க ரொம்ப சேஃபா ஆன்சர் பண்றீங்கன்னு நான் நினைக்கிறேன்.
No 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 no.
Okay, உங்களோட ஃபேவரட் டைரக்டர்?
இல்ல
Kala Alluri.
எப்படிங்க இப்படி? ஓகே, ஃபேவரட் ஆக்டர் போவோம் இப்போ.
அவங்கதான்.
Myself first.
actor இங்க பாருங்க, Actor நான் ஆக்டர்னு தெளிவா சொல்லியிருக்கேன். நீங்க வந்து ஒரு மேல தான் நீங்க சொல்லணும்.
ஆமா,
கமான்.
மேம் எல்லாரும் மேம் அந்த கேரக்டர் பார்க்கும்போது அவங்க எல்லாரும் பண்ணிருப்பாங்க.
நான்
கேரக்டரே இல்லைங்க.
சிங்கணும் சிங்கெல்லாம் வந்து நோ வே.
நீங்க ஆக்டராவே நான் கேட்கலங்க.
அதாவது நான் இப்ப அழுதுருவேன் அந்த மாதிரி
ஒரு
ஐயோ ப்ளீஸ் ப்ளீஸ், அழகா இருக்கீங்க, அழுத என்னால நீங்க அழக்கூடாது.
இருக்கேன். சரி, ஓகே. நீங்க இப்ப ரீசெண்ட் டைம்ஸ்ல பண்ண ஒரு லைஃப் ஸ்டைல்ல ஒரு சேஞ்ச்.
மூவிக்காக என்னுடைய ரீசெண்டானா மூவிக்காக தான் கொஞ்சம் சம் சேஞ்ச் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி ஹார்ட் ஒர்க் பண்ணும், இப்படி பிளான் பண்ணிட்டு அந்த ரிலீஸ்க்கான ஒர்க்ஸ் எல்லாம் வந்து சாப்பிட்டாலும் சாப்பிடலனாலும் தூங்கினாலும் தூங்கலனாலும் இது வந்து கரெக்டாக ப்ராப்பராக தியேட்டர்ஸ்க்கு வந்து ஆடியன்ஸில் ரீச் ஆகணும்.
Super.
It is my goal and recent சேஞ்சஸ்ன்னு சொல்ல முடியாது, கோல்.
Favourite spot?
கொடை தான்
Okay, favourite spot with someone, with whom?
With Kala Alluri director ma'am.
இவங்க வந்து இன்னைக்கு மாற்ற மாதிரி தெரியல, எல்லாமே ரொம்ப சேஃபா ஆன்சர் பண்ணிட்டீங்களேங்க.
இல்லை மேம், என்ன இதுல ஏதாவது சேஃப் இருக்கு
இல்ல, நாங்க ஏதாவது தப்பா கேக்குறோமா? உங்களுக்கு புரியுதா? உங்களோட கிரஷ் அப்படின்னா ஒரு பாய் யாராவது சொல்லணும், ஒரு மேல் சொல்லணும்,
பாய் சொன்னுமா?
இல்ல ஆக்டர்ல இருந்து யாரா சொல்லலாமே.
ஒரு ஆக்டர்ல சொல்லணும்.
ஐயோ இல்ல மேம், இல்லாத நான் எப்படி மேம் சொல்றது?
சரி, ஓகேங்க.
ஓகே ஓகே ஓகே.
அப்ப எல்லாரும் பாரு.
நல்லா வளர்த்திருக்காங்க. ஆமா, உங்க பேரண்ட்ஸ் எந்த அளவுக்கு உங்களுக்கு சப்போர்ட் பண்றாங்க நீங்க cinema ல ஆக்ட் பண்றதுக்கு?
அல்ல மேம், என் பேஷனுன்னு சொல்லிட்டா ஸோ கரெக்டாக வந்து அவங்க சொன்னாங்க, டெசிஷன் எடுத்துட்டிங்கன்னா அது அதில் பெயின் ஆர் கெயின் ரீச் பண்ணுறதா இருந்தால் ஃபாலோ பண்ணணும், இல்லைன்னா இல்லை.
ம் ம் ம்
அது சொல்லிட்டாங்க, கரெக்டாக பண்ணணும், கரெக்டாக வரணும். அப்புறம் ஃபீல் பண்ணிட்டு மிடில் ட்ராப் ஆகுறது அப்படி இருக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. ஸோ அந்த எய்ம் வந்து இப்போ மூவியில் எப்படி எய்ம் அச்சீவ் பண்ணுறனோ அதே எய்ம் அதே ஓடு, பட் சப்போர்ட் பண்ணுறாங்க, ஃபுல்
ம்
ஓகே.
சப்போர்ட், நல்லா வரணும்.
ம் ஓகே.
ஸோ என்னுடைய நீங்கள் என்ன பண்ணணுன்றது உங்களுக்கு மைண்டில் இருக்குது, ஏதாவது சஜஷன்ஸ் என்ன கொடுப்பாங்க.
ம் ம்
ஸோ அதையும் நான் ஏற்றுக்கிட்டு எனக்கு வந்து இதுதான் பேஷன்ன்றத ஃபுல் சப்போர்ட் பண்ணுறாங்க.
ஓகே. வேற என்னென்ன லாங்குவேஜஸ்ல எல்லாம் நீங்க நடிச்சு இந்த cinema இண்டஸ்ட்ரியை வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறீங்க?
தெலுங்கு, ஹிந்தி, மலையாளம், கன்னடா.
ம் எல்லாமே லாங்குவேஜ் தெரியுதோ இல்லையோ, நான் cinema ல நடிக்கிறோம்.
எஸ் மேம், எல்லாருக்கும் ஆல் லாங்குவேஜஸ் தெரியாதுல்ல, பட் எல்லாரும் ஆல் லாங்குவேஜஸ்ல பண்ணுறாங்க.
ஆமா. ம்
அதுதான் ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஒரு நியூ லாங்குவேஜ் வந்து நம்ம லேர்ன் பண்ணணும்,
ஓ ம்
ம்.
நியூ கல்ச்சர், ஸோ எல்லாமே இருக்குல்ல.
ம் ஓகே.
ஓகே.
ஏதாவது மிஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ்னு ஏதாவது இருக்கா? அதாவது இந்த நிறைய cinema ல ஆப்ஷன்ஸ் நிறைய உங்களுக்கு வரும், ஆப்பர்ச்சுனிட்டிஸ் மேபி ஏதாவது காரணங்கள்னால நீங்க அதை தவிர்த்திருக்கலாம்.
ம் ஆ ஆ ம்
அந்த மாதிரி தவிர்த்த படங்கள் இப்ப ரிலீஸ் ஆகி பயங்கர சூப்பர் ஹிட் ஆயிருக்கா?
பட் அப்ரோச் பண்ணியிருக்காங்க மேம். அது ஸ்பெசிஃபிக்காக நேம் சொல்ல முடியாது. ஒரு 2 பிக்சர்ஸ் இருக்கும் அந்த மாதிரி மிஸ் ஆகி நல்லா போயிருக்காது.
அது பர்சனல் ரீசன்ஸ்னாலயா இல்ல ரோல் வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷனா இல்லையா, அது எதனால?
பர்சனல் ரீசன் சொல்லலாம்.
Okay okay, done done done.
அந்த
Okay, உங்களோட அப்கமிங் ப்ராஜெக்ட்ஸ்லாம் வந்து என்னென்ன இது லைன் அப்ல இருக்குன்னு கொஞ்சம் சொல்றீங்களா?
ஆக்சுவலி இந்த மூவி ட்ரைலர் இது அந்த பார்த்ததுக்கப்புறம் வந்து 2 பிக்சர்ஸ் வந்து பேசியிருக்காங்க.
ம்.
அது ப்ரொடக்ஷன் எதுவும் இப்போ சொல்ல முடியாது, பட் ஸ்டோரி சொல்லியிருக்காங்க. லீட் ரோல் தான் இந்த மூவி வந்து ஷூட் அப் வந்து பார்த்தாங்க.
ம்.
டூ டைரக்டர்ஸ் அப்ரோச் பண்ணியிருக்காங்க. மோஸ்ட்லி 4-5 மெம்பர்ஸ் அப்ரோச் பண்ணியிருக்காங்க. 2 வந்து ஃபைனல் ஆயிருக்கு. பட் அஃபிஷியலி வரும்போது தான் அது சொல்ல முடியும்.
ஓ நைஸ். ம்.
அது ஒரு லீட் ரோல் தான் சொல்லியிருக்காங்க. பட் நல்லா இருக்கு ஆக்சுவலி. சப்ஜெக்ட் எல்லாம் கேட்டிருக்கு, ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கு, நல்லா இருக்கு.
ஓகே. ஆ. ஓகே, இவ்ளோ நேரம் ரொம்ப அழகா ஸ்வீட்டா நாங்க கேட்ட எல்லா கேள்விகளுக்கும் ரொம்ப அழகா ஆன்சர் பண்ணியிருந்தீங்க. அண்ட் இதே மாதிரி பரிசு படம் மாதிரியே வந்து உங்களோட எல்லா படங்களும் வந்து சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகணும்னு சொல்லி Jaya TV சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். Thank you for joining.
Thank you, thank you, thank you so much ma'am.